ஹாய் வியூவர்ஸ், கார்த்திகை தீபம் சீரியலில் நாளைக்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். கார்த்தி வந்து தீபா வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்காங்கன்னு சொல்லி தேடிட்டு வராரு. வந்து உள்ளே வந்து பார்க்கும்போது தீபா வந்து அங்கே இல்லை. சரவணன் கிட்ட சொல்கிறாரு, என்ன சார் நம்ம தேடி வந்தோம், ஆனால் எல்லாமே வீணாக போச்சே, தீபா எங்கே போனாங்க, இங்கே தான் இருக்காங்கன்னு சொன்னாங்கல்ல, அவங்க இங்கே காணுமே அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு சரவணன் வந்து இல்லையே கற்பகம் அம்மா இங்கே தானே சேர்த்ததா சொன்னாங்க, சரி வாங்க போகலான்னு சொல்லி கிளம்புறாங்க. அப்போன்னு பார்த்து டாக்டரை பார்த்துடுறாங்க. டாக்டர்கிட்ட வந்து கார்த்தி வந்து கேட்குறாங்க, இங்கே வந்து மலையிலேருந்து அடிபட்டு ஒரு பேஷண்ட்டு சேர்த்துருந்தாங்கல்ல, அவங்க எங்கே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அவங்கள வந்து துங்கான்னு ஒருத்தவங்க வந்து சொந்தக்காரவங்க வந்து கூட்டு போயிட்டாங்க, ஆமாம் பெங்களூர்லேருந்து வந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பெங்களூரில் ட்ரீட்மெண்ட் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லி கூட்டு போயிட்டாங்கங்கிற மாதிரி அந்த டாக்டர் வந்து கார்த்திகிட்ட சொன்னோன்னா, அப்படி யாரையும் எங்களுக்கு தெரியாதே அப்படிங்கிற மாதிரி கார்த்தி சொல்கிறாரு. சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் வந்து தனியாக கூப்பிட்டு போய் பேசுகிறாரு. கார்த்தி, எனக்கு என்னமோ ஒரு சந்தேகமாக இருக்குது, இந்த பேர் வேற துங்கான்னு சொல்கிறாங்க, இந்த கீதா வந்து வேற தேடிட்டு இருக்காங்க, அவங்க தான் வந்து தீபா வந்து கீதான்னு நினச்சி ஒரு வேளை கடத்திட்டு போயிருப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதான் எனக்கு என்னன்னு புரியலையே சார் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி வாங்க நம்ம வந்து கற்பகத்துக்கிட்டே போய் கேட்டா என்ன, திரும்ப அங்கேயே போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளம்பி அங்கே கற்பகத்தை பார்க்க போகிறாங்க. இந்த பக்கம் துங்கா வந்து காட்டுறாங்க. அவர் வந்து அடியாட்களோட ஒரு பக்கம் போயிட்டுருக்காங்க. ஆம்புலன்ஸில் வந்து கீதான்னு நினச்சி வேற ஒரு ஆளை ஏற்றிட்டு போயிட்டுருக்காங்க. அந்த ஆள் முகத்தில் மூடி இருந்த துணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிக்குது. என்ன இது வந்து ஆம்பளையோட உருவம் மாதிரி தெரியுது அப்படிங்கிற மாதிரி அந்த கூட இருக்கிறவர் வந்து சந்தேகமாக பார்க்குறாரு. அந்த அடியாளில் ஒருத்தர் பார்த்துட்டு சரி என்னென்னு எடுத்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லி சும் ஃபுல்லாக எடுத்து பார்க்கும்போது ஒரு வயசானவர் வந்து இருக்கார். அதில் உடனே ஃபோன் பண்ணி, அண்ணன் நம்ம வந்து ஏமாந்து போயிட்டோம், இங்கே வந்து ஒரு வயசானவ யாரோ இருக்காங்க, கீதா வந்து இல்லைண்ணா அப்படின்னு சொல்லும்போது என்னடா சொல்கிற அப்படின்னோடனே, சரி காரை திருப்புங்க, முதல்ல நம்ம ஹாஸ்பிட்டலில் போய் அவங்கள உண்டு இல்லைன்னு ஒரு வழி பண்ணுற, இந்த துங்கான்னா யார் அப்படின்னு இன்றைக்கி காட்டுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு காரை திருப்பி போகிறாங்க திரும்ப ஹாஸ்பிட்டலுக்கு. நான் அப்போவே சந்தேகப்பட்டேன், ஏன் முகத்தெல்லாம் மூடி கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி அந்த நர்ஸுக்கிட்ட கேட்டேன். அதுக்கு வந்து என்னமோ கட்டு போட்டிருக்கோம் அப்படி இப்படின்னு ஏதோ ஸ்ப்ரேலாம் அடித்தோம் அப்படின்லாம் காரணம் சொன்னால், இன்றைக்கி என்ன பண்ணுறேன்னு பாருங்கிற மாதிரி உள்ளே போய் அந்த நர்ஸுக்கிட்ட போய் கேட்குறாங்க. ஏம்மா நாங்கள் வந்து கீதாவை தானே வீட் அங்கே கூப்பிட்டு போய் பெங்களூரில் ட்ரீட்மெண்ட் பார்க்கலான்னு நாங்கள் கேட்டோம், வேறு ஒரு ஆளை மாற்றி கொடுத்துட்டீங்களே அப்படின்னு சொல்லும்போது, என்னன்னு தெரில சார், ஏதோ தப்பு நடந்துருச்சு போல இருக்குது, எங்களுக்கு தெரியாது சார், நாங்கள் கீதாவை தான் ரெடி பண்ணி அனுப்புனோங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் நீங்கள் போய் தேடுங்கடா, ஆளுக்கு ஒரு பக்கமாக போய் தேடுங்க, எப்படியாவது கீதாவை கண்டுபிடிச்சி நம்ம கையோட கூட்டு போய் ஆகணும் அப்படின்னு துங்கா சொல்கிறாரு. இந்த துங்காவா இல்லையான்னு இன்றைக்கி நான் காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தேடுறாங்க எல்லாருமே ஒரு பக்கம். அந்த பக்கம் கார்த்தியும் சரவணனும் பேசிக்கிறாங்க போல. இந்த வந்து இதை வந்து கடத்தினது வந்து யாராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சரவணன் வந்து கார்த்திகிட்ட கேட்கும்போது, எனக்கு என்னமோ எங்கள் அண்ணி ஐஸ்வர்யா மேலே தான் சந்தேகமாக இருக்குது சார்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படி சொல்கிறீங்க அப்படிங்கும்போது, இவங்க வந்து ஏற்கனவே கீதா வந்து மேலே இவங்களுக்கு ஒரு டவுட் இருக்குது, கீதாவை பற்றி எப்போவுமே இவங்க வந்து இவங்க ஒரு ஏதோ தப்பு இருக்குங்கிற மாதிரியே பார்ப்பாங்க. அதனால் வந்து இவங்க இதில் சம்மந்தப்பட்டிருப்பாங்க அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன்னா அந்த மலையிலேருந்து தீபா விழுந்ததுலேருந்தே அவங்க வந்து சரியில்லை, எதையோ மறைக்கிற மாதிரி ஏதோ ஒரு ப்ரெஷராக இருக்கிற மாதிரி தான் தெரியுது அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது சரவணன் வந்து சரி நம்ம வந்து அவங்க கற்பகத்திட்டே போய் நம்ம கேட்டுடலாம் வாங்க அப்படின்னு சொல்லி போய் கேட்குறாங்க. கற்பகத்து வீட்டில் போய் ஐஸ்வர்யா ஃபோட்டோவை வந்து கார்த்தி கொடுத்து கேட்குறாரு, இவங்களை எங்கேயாவது நீங்கள் ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்களான்னு சொல்லி கேட்கும்போது, என்ன நீங்கள் இப்போ தான் போனீங்க, போன வேகத்துக்கு திரும்பி வந்துட்டீங்க போல இருக்குது, தீபா நல்லா இருக்காங்களா பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நாங்கள் போனோம், அவங்க அங்கே இல்லை, வேறு யாரோ வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்களாம், அதனால தான் உங்ககிட்ட வந்து இவங்களை நீங்கள் பார்த்தீங்களான்னு கேட்குறோம் அப்படின்னோடனே, இவங்களை நான் ஹாஸ்பிட்டலில் வந்து பார்க்கவே இல்லை, நான் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, நான் உள்ளே போய் வெளில வர வரைக்கும் இவங்களை பார்க்கலன்னு சொல்கிறாங்க. சரவணன் வந்து அதுக்கு நல்லா யோசிச்சு பதில் சொல்லுங்கம்மா, நீ சொல்கிற பதிலில் தான் வந்து தீபாவை வந்து நாங்கள் காப்பாற்றவே முடியும், அவங்க வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை சார் நான் வந்து இவங்களை பார்க்கல அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி வாங்க நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே திரும்ப கிளம்பி ஹாஸ்பிட்டலில் போய் கேட்கலாம் அப்படின்னு கார்த்தி சொல்கிறாரு. என்ன கார்த்தி சொல்கிற அப்படின்னு சரவணன் கேட்கும்போது, ஆமாம் ஒன்று தீபா வந்து ஹாஸ்பிட்டலில் யாருக்கும் தெரியாமல் எங்கேயும் கூட்டு போயிருக்க முடியாது, ஒன்று நர்ஸுங்க யாராவது உதவியோட வேறு யாராவது கூப்பிட்டு போயிருக்கணும், இல்லைன்னு சொன்னால் நர்ஸுங்களே யாராவது கூட வீட்டில் வச்சுருந்துருக்கலாம், எங்கேயாவது சேஃபாக வச்சுருந்துருக்கலாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம வந்து ஹாஸ்பிட்டல் தான் இனிமேல் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே கிளம்பி திரும்ப ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. துங்கா வந்து கீதா ஒரு பக்கம் தேடி பார்த்துட்டு எங்கேயுமே இங்கே இல்லைன்னு சொல்லிட்டு வெளியில் போய் பேசிகிட்டு இருக்காங்க. எங்கே தான் போனால் மாற்றி இந்த மாதிரி ஆளை வந்து ஒரு வயசானவரை வந்து கொடுத்துருக்காங்களே, இவ கீதா வந்து ஒரு முறை போலீஸுக்கிட்டேருந்தும் தப்பிச்சிட்டா, என்கவுண்டர் பண்ண முடியல, இப்போ என்கிட்டே இருந்தும் தப்பிச்சிட்டாளே ச்சே அப்படிங்கிற மாதிரி இந்த துங்கா வந்து ஒரு விஷயத்தை செஞ்சால் அதை செஞ்சு முடிக்காமல் நான் விட மாட்டேன், இப்போ நான் வந்து அந்த நர்ஸை தான் போய் பார்க்கணும், அந்த நர்ஸு மட்டும் இதில் சம்மந்தப்பட்டிருக்கான்னு தெரிஞ்சால் அவளை உண்டு இல்லைன்னு பண்ணுறேன் பாரு அப்படிங்கும்போது சொல்லும்போது இன்னொரு அடியாளில் வந்து ஒருத்தர் வந்து சொல்கிறாரு, அண்ணா எனக்கு ஒரு வந்து ஒரு சந்தேகமாக இருக்குது, இந்த நர்ஸு தான் டிஸ்சார்ஜ் பண்ணும்போது இருந்தாங்க, அந்த நர்ஸுக்கிட்ட போய் நம்ம கேட்கலாம், அந்த நர்ஸோட வீட்டு அட்ரஸ் வாங்கினோன்னா நம்ம எப்படி கண்டுபிடிச்சிடலாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு வந்து சரி நீ போய் கேட்டு வாடா அப்படின்னு சொல்லி உள்ளே அனுப்புகிறாங்க. உள்ளே போய் அந்த சக்தி நர்ஸோட ஃப்ரெண்டு இருக்காங்க, அவங்கக்கிட்ட போய் இந்த மாதிரி நேற்று டிஸ்சார்ஜ் பண்ணோம்ல அவங்களோட அட்ரஸ் இருந்தால் கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் எதுக்கு அவங்க அட்ரஸ் எல்லாம் கேட்குறீங்க, அந்த மாதிரிலாம் நாங்கள் தரமாட்டோம் அப்படின்னு நர்ஸு ஒரு பக்கம் சொல்கிறாங்க. இல்லை நீங்கள் கொடுங்க, நாங்கள் போய் வீட்டில் போய் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப பிடிவாதமாக கேட்குறாப்புல. அதுக்கு வந்து அந்த நர்ஸு வந்து இங்கே பாருங்க, நீங்கள் வந்து கொடுக்கக்கூடாதுங்கிறது ஹாஸ்பிட்டல் ரூல்ஸு, திரும்ப திரும்ப கேட்டிங்கன்னா நான் போலீஸ்கிட்ட தான் கம்ப்ளைண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு டக்குன்னு வெளில வந்து அண்ணா இந்த மாதிரி இவ நான் அட்ரஸே கொடுக்க மாட்டேங்கிறானே, போலீஸ்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிவிடுவான் அப்படின்னு சொல்லி மிரட்டுறா, இதுக்கு மேலே இவள்கிட்ட வந்து இங்கே அட்ரஸ் எல்லாம் வாங்க முடியாது, நம்மளாக தான் கண்டுபிடிக்கணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு துங்கா வந்து டேய் எப்படியும் வந்து அந்த நர்ஸு வந்து இங்கே எங்கேயாவது பக்கத்தில் தான் வீட்டில் தான் வச்சுருப்பா கீதாவை. ஏதா அவள் வந்து ட்ரீட்மெண்ட்டுக்காக ஏதாவது மெடிக்கலில் வந்து மெடிசன் வாங்க வராமல் இருக்க மாட்டாள். நம்ம இங்கே பக்கத்தில் உள்ள மெடிசன் கடையில் போய் நின்றுட்டு நம்ம பார்த்தோன்னா அவளை கண்டிப்பாக அந்த நர்ஸை பிடிச்சிடலாம். அந்த நர்ஸை பிடிச்சா கீதாவை கண்டிப்பாக நம்ம வந்து கண்டுபிடிச்சி அவளை தீர்த்து கட்டிடலாம்டா அப்படிங்கிற மாரி சொல்லிவிட்டு வாங்க கிளம்பலான்னு சொல்லிட்டு இவங்க ஒரு பக்கம் கீதாவை தேடி கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க. ஒரு பக்கம் ஐஸ்வர்யா இதை எல்லாத்தையுமே மறைஞ்சு நின்று பார்த்துட்ருக்காங்க. ஓ, இங்கே இருந்தது தான் தீபா வாப்ப, என் ஃப்ரெண்டு சொன்னது உண்மை தான் போல இருக்குது, அதனால தான் கார்த்தி வந்து இங்கே தேடி வந்திருக்காங்க, அங்கே இருக்கிறது வந்து அப்போ யாராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து கார்த்தியும் சரவணனும் வந்து ஹாஸ்பிட்டலில் இறங்கிடுறாங்க. இந்த பக்கம் வந்து சக்தியோட ஃப்ரெண்டு நர்ஸு வந்து சக்திக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வந்து அடியாட்கள்லாம் வந்து உங்களை வந்து இது கே தேடுனாங்க, நான் வந்து சொல்லலை, நீங்கள் எங்கேயோ பர்சனலாக லீவ் போட்டு போயிருக்க அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே, நீ வந்து ஜாக்கிரதையாக இருந்துக்கடி, திரும்பவும் வந்து என் பேரை சொல்லி ஹஸ்பண்டு அப்படின்னு சொல்லி நாங்கள் உறவுக்காரவங்கன்னு திரும்பவும் வந்து அவங்கள வந்து விசாரிக்க வாய்ப்பு இருக்குது, அதனால் நீ யாருக்கிட்டையும் எதையும் சொல்லிடாத அப்படின்னு சொல்கிறாங்க. நீ ஜாக்கிரதையாக இருந்துக்கன்னு அவங்க சொல்கிறாங்க. கார்த்தி வந்து நர்ஸுக்கிட்ட வந்து கேட்குறாங்க, அவங்க என் ஒய்ஃபு, நீங்கள் வந்து இங்கே சேர்த்துருந்தாங்க, என்ன திடீர்னு காணோன்னு சொல்கிறீங்க, இங்கே இன்றைக்கி வேலை பார்த்த அட்ரஸ்ஸு நர்ஸோட அட்ரஸ் எல்லாத்தையும் எனக்கு கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. சார் அப்படியெல்லாம் கொடுக்க முடியாது, இப்போ என்ன போலீஸை கூப்பிட்டு வந்து வாங்கிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி நர்ஸு சொல்கிறாங்க. சரவணன்ட்ட சார் நீங்கள் சொல்லுங்கள். கார்த்தி சொல்கிறாரு, சரவணன் வந்து நான் இந்த ஏரியா வந்து சென்னையில் உள்ள போலீஸ் தான், எஸ்டி போலீஸ் தான் அப்படின்னு சொல்லும்போது, இப்போ நீங்கள் சொல்லாமல எந்த பிரச்சனையும் இல்லைல்ல அப்படிங்கும்போது அவங்க வேறு வழி இல்லாமல் சொல்லிடுவாங்க அப்படிங்கிறாங்க போல தான் எபிசோடு கொண்டு போகிறாங்க. அதோட வந்து இந்த ரிவ்யூ முடியுது. என்னோடய ரிவ்யூ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.